மேஷத்துக்கு gurupeyarchi நல்லா இருக்கு. மேஷ ராசிக்கு பாத்தீங்கன்னா மூணாம் பாவத்துல குரு பகவான் வராரு.
ஓகே.
மேஷ ராசிக்கு மூணாம் பாவம்னும் போது அவங்களுக்கு வந்து தைரிய வீரியஸ்தானம். ஸோ தைரியம் அதிகமா இருக்கும். ஏதாவது புதுசா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த டைம்ல வந்து கண்டிப்பா ஸ்டார்ட் பண்ணலாம். அதே மாதிரி ஏதாவது ஒரு புதுசு விஷயம் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களாம் இந்த குரு பெயர்ச்சியில ஸ்டார்ட் பண்ணும்போது அவங்களுக்கு சக்சஸ் ஆகும். ரிஷப ராசிக்கு பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், அதுல வந்து gurupeyarchi அடைகிறாரு. அதனால அவங்களுடைய வாக்குஸ்தானம் இந்த அதே மாதிரி இந்த வாக்குஸ்தானம், அதாவது அவங்க சொல்ற வாக்கெல்லாம் வந்து பலிக்க ஆரம்பிக்க போகுது. நல்ல விஷயங்கள்லாம் வந்து அவங்க குடும்பத்துக்கு நடக்க போகுது. நான் அதாவது அவங்களுடைய ஒரு ஆதங்கம் இருக்கும், நான் சொல்ற விஷயத்த யாருமே கேட்க மாட்டேன்றாங்க, யாருமே புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஆதங்கம் இருந்துட்டு இருக்கும் இவ்வளவு நாள் ரிஷபராசிக்கு. இப்ப இந்த குரு பெயர்ச்சியில பாத்தீங்கன்னா அவங்க சொல்றதை வந்து மத்தவங்க கேட்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா வந்து ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானம்ன்றதுனால மத்தவங்க வந்து அவங்க பேச்சை கேட்க ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி இந்த சினி ஃபீல்ட்ல வந்து இந்த டப்பிங் பேசுறவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அனுகூலமான குரு பெயர்ச்சியா இந்த gurupeyarchi இருக்கு. மிதுன ராசிக்கு பாத்தீங்கன்னா அவங்களுடைய ராசிலேயே குரு பகவான் வர்றதுனால கொஞ்சம் வந்து எந்த ஒரு புதிய முயற்சியிலும் ஸ்டார்ட் பண்ணாம, ஏன்னா எப்பவுமே வந்து குரு பார்வைக்கு தான் பலன் அதிகம், அவர் இருக்கிற இடத்துல வந்து அந்த அளவுக்கு பலம் இருக்காது. சோ அதனால மிதுன ராசிக்கு மட்டும் கொஞ்சம் ஏற்றமான குரு பெயர்ச்சியா தான் இருக்கு. அதே புதுசா எந்த ஒரு தொழிலும் தொடங்காம இருக்கிற தொழிலே கொஞ்சம் அவங்க கவனம் செலுத்தி பண்ணாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு சக்சஸ் ஆகும்.